السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في الفرقان الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: البنت بركة، أو كما قال عليه الصلاة والسلام. அகிலத்தை படைத்து அதை ஆட்சி செய்யக்கூடிய ஏக இறைவன் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும், புகழுக்குச் சொந்தமான புகழின் புறப்பிடமான எம்பெருமானார் பூமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கையை தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், சுஹதாக்கள் நம் அனைவர்களின் மீதும் நித்தமாய் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்திற்கு பின்னால் நாம் ஈதுல் அல்ஹா என்ற தியாக திருநாளை நாளை காத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இங்கு நான் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பின் கீழ் இங்கு பேச இருக்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் தஆலா பலவிதமான அருட்கொடைகளை வழங்குகிறான், பல நிஅமத்துகளை, பல செல்வங்களை வழங்குகின்றான். அப்படி அல்லாஹ் வழங்கக்கூடிய மிகப்பெரிய செல்வங்களில் மிகவும் பாக்கியம் நிறைந்தது என்று சொன்னால் அது குழந்தை செல்வங்கள் தான். அவ் யுஸவ்விஜுஹும் ஸுக்ரான வ இனாசா வஜஅலு மன் யஷாஉ அகீமா. அல்லாஹ் தன் நாடியோருக்கு ஆண் குழந்தையும் தான் நாடியோருக்கு பெண் குழந்தையும் தான் நாடியோர் குழந்தை இல்லாமலும் ஆக்குகின்றான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். ஆக குழந்தை என்பது ஒரு மிகப்பெரிய செல்வமாய் இருந்தாலும் அதில் பெண் குழந்தைகள் என்பவர்கள் மிகவும் பாக்கியமானவர்கள். அல்லாஹ் யாரை விருப்பப்படுகின்றானோ அவர்களுக்குத்தான் அல்லாஹு தாலா பெண் குழந்தைகளை கொடுக்கின்றான். அல்லாஹ் எந்த வீட்டிலே பரக்கத்தை வைத்திருக்கின்றானோ அந்த வீட்டில் தான் அல்லாஹ் பெண் குழந்தைகள் அதிகம் தருகின்றான். இப்படி இருக்க ஆரம்ப காலகட்டத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் மக்கமா நகரம் எவ்வாறு காணப்பட்டது? சிலை வணக்கத்திலே சிக்கிக் கொண்டிருந்த காபாவினுடைய அந்த மக்கள், அவர்களுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய தீய பழக்கம் என்னவென்று சொன்னால், பெண் குழந்தைகள் பிறந்து விட்டால் அவர்களை உயிரோடு புதைத்து விடுவார்கள். பெண் குழந்தை பிறந்து விட்டால் அதை ஒரு கேவலமாக நினைத்து விட்டார்கள். அன்றைய காலகட்டத்திலே பெண்கள் என்றால் ஒரு பொருளாக, ஒரு போதை பொருளாக பார்க்கப்பட்டது. பாக்கியமாய் பார்க்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகளை இவர்கள் கேவலமாக பார்த்தார்கள். பெண் குழந்தை பிறந்துவிட்டால் அதை உயிரோடு மாயக்கூடிய, உயிரோடு புதைக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு காலம் அந்த ஐயாமுல் ஜாஹிலியா என்ற ஒரு காலம். எப்பொழுது எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷரியத் என்ற தீனை இங்கு கொண்டு வந்தார்களோ, இஸ்லாம் என்ற ஷரியத்தை கொண்டு வந்தார்களோ, இஸ்லாத்தை பரப்பினார்களோ, அந்த சமயத்திலே அவர்கள் மக்காவிலே ஆரம்பமாக அவர்கள் எடுத்து வைத்த முதல் விஷயம் என்னவென்று சொன்னால், பெண் குழந்தைகளை நீங்கள் உயிரோடு புதைக்கக்கூடாது. பெண் குழந்தைகள் அல்லாஹுடைய ரஹ்மத்துக்கள், அவர்களின் மூலமாக உங்கள் வீட்டிலே ரஹ்மத் இருக்கின்றது. பிறந்த வீட்டிலும் சரி, பெண்கள் வாழக்கூடிய புகுந்த வீட்டிலும் சரி, இரண்டு வீட்டிலுமே பெண்களை கொண்டுதான் அல்லாஹு தாலா ஆண்களுக்கு பரக்கத்தை அளிக்கின்றான் என்ற ஒரு விஷயத்தை ஆரம்பத்திலே பெண்களுக்கான ஒரு ஒழுக்கத்தை, பெண்களுக்கான ஒரு சுயமரியாதையை போதித்தது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்றைய காலத்து பெண்களின் நிலைமைகள் மிகவும் அழகானதாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகளான அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர் வீட்டுக்கு செல்கின்றார்கள். செல்லக்கூடிய வழியிலே ஃபாத்திமா அவருடைய கணவனார் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள், ரசூலுல்லாஹுடைய மருமகன் இருக்கின்றார்கள். வீட்டுக்கு வெளியே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அலி ரலியல்லாஹு வீட்டுக்குள்ளே ஒரு மூதாட்டி உள்ளே செல்கிறார். ஒரு மூதாட்டியை பார்க்கின்றார்கள் ரசூலுல்லாஹ். பார்த்தபோது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் அலியை பார்த்து, அலியே, யார் அந்த மூதாட்டி? யார் அந்த மூதாட்டி வீட்டுக்குள் செல்கின்றார்? யார் அவர்? அலி ரலியல்லாஹு அன்ஹு கர்ரமல்லாஹு வஜ்ஹா சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அவர்கள் மூதாட்டி அல்ல, உங்கள் மகளார் என்னுடைய அன்பு மனைவி ஃபாத்திமா என்பதாக சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஃபாத்திமா அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு 20 வயது இளம்பெண்.
அவர்கள் எப்படி என்னுடைய மகள், அவர்கள் எப்படி ஒரு மூதாட்டியை போன்று காட்சியளிக்கின்றார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா வீட்டுக்கு செல்கின்றார்கள். உள்ளே சென்று, ஃபாத்திமா, ஃபாத்திமா, நீயோ 20 வயசு இளம்பெண்ணாக இருக்க, நீ எப்படிம்மா என்னுடைய கண்ணுக்கு ஒரு மூதாட்டியை போன்று காட்சியளித்தாய் என்று கேட்டபோது அன்னை ஃபாத்திமா அதை நான் சொன்னார்கள், அன்பு தந்தையே, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் அல்லாஹ்விடத்தில் ஒரு துவா செய்திருக்கின்றேன். என் கணவனை தவிர நான் யார் கண்ணுக்கும் அழகாக தெரியக்கூடாது என்பதாக நான் துவா செய்திருக்கின்றேன். அந்த காரணமாகத்தான் நான் உங்கள் கண்ணுக்கு மூதாட்டியை போன்று காட்சியளிக்கிறேன் என்பதாக சொன்னார். பெற்ற தந்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தந்தையின் கண்ணுக்கு கூட அடையாளம் தெரியாத போல வாழ்ந்தார்கள் அந்த கால சஹாபி பெண்மணிகள். சொர்க்க தலைவியாம் ஃபாத்திமா அவர்களுடைய வாழ்க்கை இந்த காலத்து அனைத்து பெண்களுக்கும் ஒரு பாடமாக, ஒரு முன்மாதிரியாக திகழ்கின்றது. அன்னை ஃபாத்திமா அவருடைய மகனார்கள் ஹஜ்ரத் ஹசன் ஹுசைன் தான் அவர்கள், பெருமானுடைய பேரக்குழந்தைகள், செல்ல பேரக்குழந்தைகள் சொல்கின்றார்கள், எங்களுடைய தாயார் ஃபாத்திமா தான் அவர்கள் வஃபாத்தாகின்ற வரைக்கும் நாங்கள் எங்கள் அம்மாவுடைய தலைமுடியை கூட பார்த்ததில்லை என்பதாக சொல்கின்றார்கள். பெற்ற தாயின் தலைமுடியை கூட வஃபாத்துக்கு வரை தன் மகன்களுக்கு கூட, பெற்ற பிள்ளைகளுக்கு கூட காட்டவில்லை என்று சொன்னால், இன்னைக்கு ஃபாத்திமாவினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மட்டுமில்லை, அந்த காலத்தில் வந்த அனைத்து பெண்மணிகளும் இது போன்ற ஒரு ஒழுக்கத்தோடு வாழ்ந்து காண்பித்தார்கள். இன்றைய காலத்து பெண்கள், நான் இல்லா மாஷா அல்லாஹ் ஏதேனும் நான் எல்லாரையும் சொல்லவில்லை, இன்றைய கால இஸ்லாமிய பெண்மணிகள் முக்கியமாக நான் சொல்கின்றேன், சமூக வலைதளங்களிலே தனது போட்டோவை போடுவது, தன் கணவனுக்கு உரிதான் அழகை வெளியே காட்டுவது. ஒரு காலம் இருந்தது, வீட்டினுக்குள்ளே தன் கணவனுக்கு அழகாகவும் வெளியே செல்லும் பொழுது ஃபர்தாவோடும் தன் முகத்திரையை மறைத்தும் செல்லக்கூடிய காலம் சென்று, இன்று வெளியே சென்றால்தான் மேக்கப் என்கின்ற ஒரு கலாச்சாரம் என்கின்ற கேவலத்தில் பெண்கள் சிக்கிக் கொண்டிருக்கின்றார். இது ஒரு பக்கம் இருக்க, ஸ்கூல் கோ எஜுகேஷன் என்கின்ற இஸ்லாத்திற்கு எதிரான, ஷரியத்திற்கு முற்றிலும் மாற்றமான ஒரு விஷயத்திலே இன்று பெற்றோர்களே தன் பிள்ளைகளை சிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார். பெரிய பெரிய உலமாக்கள் சொல்லுவார்கள், கோ எஜுகேஷன் என்பது ஆண்களும் பெண்களும் கலந்து படிக்கக்கூடிய ஸ்கூல் காலேஜ் என்பது ஷரியத்திற்கு மாற்றமானது, அது ஹராமானது. ஆனால் அது போன்ற ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலிலையும் சிபிஎஸ்சிலையும் அது போன்ற ஒரு உயர்தரமான பள்ளியில் படித்தால்தான் என்னுடைய மகள் நன்றாக படிப்பாள், என்னுடைய மகன் நன்றாக படிப்பான் என்று பெற்றோர்கள் எண்ணி தன் பிள்ளைகளை சேர்த்து தன் பிள்ளைகளின் வாழ்க்கையை அவர் கேள்விக்குறியாக மாற்றிவிடுகின்றது.
ஒரு அந்நிய பெண்ணிடம் பார்ப்பது கண் செய்யும் விபச்சாரம், பேசுவது வாய் நாவு செய்யும் விபச்சாரம், நினைப்பது மனம் செய்யும் விபச்சாரம் என்று ஹதீஸிலே தெளிவாக இருக்க, கோ எஜுகேஷனில் மாணவர்களும் மாணவிகளும் என்ற பெயரில் பார்த்துக் கொள்கின்றார்கள், பேசிக் கொள்கின்றார்கள். இதுக்கு பெற்றோர்களே அதற்கு ஊர்ஜிதமாக கூட படிக்கிற பையன்தானே, பேசிக்கோமா, சகஜமாக பழகு, ஒன்றும் தப்பு கிடையாது, நம்பருக்கு நம்பர் வாங்கிக்கிறது, வீட்டுக்கு செல்வது, படிப்பில் கல்வியில் சம்மந்தமாக டவுட்டுன்ட்டு ஃபோனில் பேசுகிறது, அதுக்கு பெற்றோர்களே அதுக்கு அனுமதிப்பது. பெண்களை பெற்ற பெற்றோர்கள் பெண்களை பெறுவது நோக்கமல்ல, அது பெரிய பாக்கியமாக இருந்தாலும் அந்த பெண்களை பாக்கியமாக வளர்ப்பது கூடிய கடமையாக இருக்கின்றது. இன்றைய காலத்து பெற்றோர்கள் இதை கவனிப்பதில்லை. ஸ்கூல் தானே, கூட படிக்கிற பையன் தானே, பேசினா என்ன தப்பு என்கின்ற போதனையை கற்றுக் கொடுப்பது பெற்றோர்கள் தான். நீங்கள் தண்டியுங்கள், அது தவறு என்பதாக சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய தவறு பெற்றோர்கள் தன் பெண் குழந்தைகளுக்கு இது போன்ற போதனையை போதிப்பதினால் அவருடைய உள்ளம் வேறு காரணத்தால் சிந்தனை அவர்களுக்கு மாறிவிடுகின்றது. நாளை திருமணத்திற்கு பிறகு கணவன் அல்லாத மற்ற ஆண்களிடத்திலும் நட்பாக பழகுவது பேசுவது சரியென்ற ஒரு தீய எண்ணம் அவர்களின் மனதிலே ஊட்டி விடுவது பெற்றோர்கள் தான் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். கண்ணியமானவர்களே, நான் ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், அல் பின்து பரக்கத்து என்பதாக சொன்னார். பெண் குழந்தைகள் பரக்கத்து என்பதாக சொன்னார்கள். அந்த பரக்கத்தான பெண்மணிகளை நீங்கள் பரக்கத்தாக வைத்துக் கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், யார் ரெண்டு பெண் குழந்தைகளை பெற்று அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்பித்து நல்ல கல்வியை போதித்து அவர்களை நல்ல முறையாக கட்டி கொடுப்பாரோ அவரோடு நான் சொர்க்கத்திலே இப்படி இருப்பேன் என்பதாக தன் விரலை காட்டி சொன்னார்கள். யாருக்கும் கொடுக்கப்படாத பாக்கியம். பெருமானாரோடு சொர்க்கத்தில் இருக்க வேண்டுமா? உங்கள் பெண் குழந்தைகளை சரியாக வளர்த்திக் கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பெண்ணை பற்றி சொல்லும் பொழுது சுபச்செய்தி என்பதாக சொல்லுவார். வைதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, அவர் ஏதேனும் ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவளுக்கு சுபச்செய்தி சொல்லுங்கள், அது சுபச்செய்தி என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். ஆனால் அந்த மக்கத்து காஃபிர்கள் நல்ல வஜூஹு, பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவன் முகங்கள் இருளாகிவிடும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். ஆனால் நீ மாணவர்களே, குழந்தைகள் என்பது பாக்கியம், அதில் பெண் குழந்தைகள் என்பது அருள் பாக்கியம், அது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, நிக்காவிற்கு பிறகு மனைவி தன் கணவனிடத்திலே ஏதேனும் சிறிய சிறிய சண்டைகள் வந்தாலும் அதில் கணவன் பொறுத்து போனால், தன் மனைவியிடத்தில் தோற்று போனால் அவன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியை அடைந்து கொள்கின்றான். காரணம், ஒரு முறை ஒரு மனிதர் வருகின்றார். ஹசரத் உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் வந்து, அமீருல் முஃமினீன் அவர்களே, எனக்கும் மனைவிக்கும் ஒரே சண்டையாக இருக்கின்றது. என் மனைவி கோபப்படுகின்றாள், என்னை எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கிறா, திட்டிக்கிட்டே இருக்கிறா, ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்களே என்று கேட்கும் பொழுது ஹசரத் உமர் அவர்கள் சொன்னார்கள், நாளைக்கு வாங்க, ஏதேனும் வழி இருந்தால் பார்க்கலாம். அடுத்த நாள் அந்த மனிதர் உமரோட வீட்டுக்கு வருகிறார். வந்து பார்த்தா உமருக்கும் ஒரு மனைவிக்கு சண்டை. ஒரு வீட்டில் வெளியே நிற்கிறார், ஒரே சண்டை. உமர் அவருடைய மனைவி திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, இவரு பேசுகிறாரு. வெளியே வரார் உமர் அவர்கள், சொல்லுங்க உமரே, அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களுக்கும் இதே நிலைமையா, உங்களுக்கும் இதே நிலைமையா என்று கேட்கும் பொழுது அப்பொழுது உமர் சொன்னார்கள், எல்லோருக்கும் இதே நிலைமைதான், என்ன செய்வது? அவர்கள் மனைவிமார்கள், மனைவி என்பவர்கள், மனைவி என்பவள் அல்லாஹ் நமக்கு அமானிதமாய் கொடுக்கப்பட்டவள், அல்லாஹ் நமக்கு அமானிதமாக பரக்கத்தாக கொடுக்கப்பட்டவள். அவருடைய பரக்கத்தை கொண்டுதான் அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை பரக்கச் செய்கின்றான். அதனால் அவள் தன் தாயை விட்டும் தன் தந்தையை விட்டும் நம்மை நம்பி வந்த ஒரு அமானிதம். அவளை நாம் என்னதான் கோவப்பட்டாலும் நாம் பொறுத்து போவதுதான் சிறந்தது என்பதாக சொன்னார்கள் ஹஸரத் உமர் அவர்கள். கண்ணியமானவர்களே, ஒரு பெண் தன் பெற்றோர்கள் எப்படி பார்க்க வேண்டும்? பெற்றோருடைய கடமை அவளை நல்ல முறையிலே தன் பெண் குழந்தையை பெற்றெடுத்து வளர்த்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து படிக்க வைத்து ஓத வைத்து மார்க்கத்தை கற்றுக் கொடுத்து படிக்க வைப்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் பெண் குழந்தைகளுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுங்கள், மார்க்க கல்வியை போதியுங்கள். இன்றைய காலகட்டத்திலே பெண் குழந்தைகளை படிக்க வைப்பதை தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக பெற்றோர்கள் பார்க்கின்றார்கள். பொதுவாக இருக்கக்கூடிய விஷயம்தானே. இன்றைய காலகட்டத்தில் உலக கல்வி கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இந்த மார்க்க கல்விக்கு கொடுப்பதில்லை. மார்க்க கல்வியை கற்ற யாருக்கும் கொடுப்பதில்லை. பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் முக்கியமாக மார்க்க கல்வியை போதித்துக் கொடுங்கள். அவர்களை ஆலிமாவாகவும் ஹாஃபிதாவாகவும் ஆக்குங்கள். அப்படி ஆக்கினால்தான் நாளை நிக்காஹுக்கு பிறகு அவர்கள் கொஞ்சமாவது ஷரீஅத்திற்கு உட்பட்டு வாழ ஒரு நசீப் அவர்களுக்கு கிடைக்கும். உலக கல்வியை மட்டும் அவர்களுக்கு போதித்தீர்கள் என்று சொன்னால் நாளை அவர்களுடைய வாழ்க்கையும் துனியா அழிவது போல் அழிவதற்கு நேராகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
ஆக இது பெற்றோருடைய கடமையாக இருந்தாலும் தன் கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இறுதி ஹஜ்ஜி பேருரையிலே இந்த பக்ரீத்துடைய நாள், நான் ஏன் இதை சொல்றேன்னு புரியுதுங்களா? ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜுடைய நாள் தான் ஹஜ்ஜத்துல் விதா, கடைசி ஹஜ்ஜு. இந்த அரஃபாவுடைய நம்ம அரஃபா நாளில் உட்காந்து அந்த அரஃபா நோன்பு வச்சிருக்கிறோம்ல, இந்த அரஃபாவுடைய நாளில் தான் ரசூலுல்லாஹ் இறுதி பேருரையை சொல்கிறாங்க. அப்போ சொன்ன நிறைய விஷயங்களில் பெருமானார் சொன்ன ஒரு விஷயம், பெண்கள் விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ளுங்கள், பெண்கள் விஷயத்திலே கவனமாக நடந்து கொள்ளுங்கள். பெண்கள் உங்களுக்கு மனைவியாக அல்லாஹ்வின் நாட்டத்தால் அமானிதமாக அனுப்பப்பட்டவர்கள். அமானிதத்தை பாதுகாப்பது ஒரு முஸ்லிமின் கடமை. அதில் மனைவி என்பது மிகப்பெரிய கடமை. நாளை அல்லாஹ் நம்மிடத்திலே கேள்வி கேட்போம், உனக்கு மனைவியை கொடுத்தேனே, அவளுக்கு என்ன செய்தாய்? அவள் ஹக்கை நிறைவேற்றினாயா? அவளுக்கான நஃபக்கா அவளுக்கு செலவழித்தாயா? துணிமணி வாங்கி கொடுத்தாயா? அவளை அழகுபடுத்தினாயா? சந்தோஷப்படுத்தினாயா? இதுவெல்லாம் அல்லாஹ் நாளை கண்டிப்பாக நம்மிடத்தில் கேட்கக்கூடிய கேள்வி மனைவியுடைய விஷயத்திலே. ரசூலுல்லாஹும் இதை எச்சரித்தார்கள். மனைவிக்கு ஆடையை வாங்கி கொடுங்கள், அவள் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதுவெல்லாம் பெருமானாருடைய வழிமுறை, அவர்களுடைய ஒரு அறிவுரையாக நமக்கு இருக்கின்றது. இந்த ஹஜ்ஜத்துல் விதா என்ற கடைசி ஹஜ்ஜான அந்த அரஃபாவோட நாள் சொல்கின்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக பெண்கள் பெற்றவர்கள், நீங்கள் உங்கள் பெண் குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீ அல்லாஹுடைய பரக்கத், நீ எங்கு செல்கின்றாயோ எங்கு வாழப்போகின்றாயோ அந்த வீடு முன்னால் பரக்கத்தாக இருக்கக்கூடிய ஒரு வீடு தான். ஆகவே நீங்கள் செல்லக்கூடிய இடத்தில் உங்கள் பிள்ளைகள் உங்கள் மகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நீ செல்லக்கூடிய இடத்தில் நீ எவ்வளவு பொறுமையாக இருக்கின்றாயோ, நீ எவ்வளவு மரியாதையோ ஒழுக்கத்தோடு நடந்து கொள்கின்றாயோ, அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத் உனக்கு அதிகம். மற்றது உனக்கு சரியாக அமையவில்லை என்று சொன்னாலும் உன்னுடைய நல்லெண்ணத்தின் காரணமாக அல்லாஹ்வுடைய ரஹமத் உன்னால் உன்னை சுற்றிருப்பவர்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்லிக் கொடுங்கள். பெண்கள் என்பவர்கள் பெருமைக்குரியவர்கள் இஸ்லாத்தில், அதை மறந்து விடாதீர்கள். நீமானவர்களே, அதுபோன்று உங்கள் பெண் குழந்தைகளை நீங்கள் உலகக் கல்வியை நீங்கள் உங்கள் பெண் குழந்தைகளுக்கு போதிக்க வேண்டாம் என்று சொல்ல வரவில்லை, அதை சரியான வழியிலே கற்பித்துக் கொடுங்கள். கோ எஜுகேஷனை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ளுங்கள். கல்விதானே, ஸ்கூல் தானே, அது என்ன வரப்போகுது என்பதாக நீங்கள் அலட்சியமாக இருக்காதீர்கள். அப்படி அலட்சியமாக இருந்து இருந்துதான் இன்று நிறைய பெற்றோர்கள் தன் பெண்களுடைய விஷயத்திலே, தன் பெண் குழந்தைகளின் விஷயத்திலே கவலைக்குள்ளவராக இருக்கின்றார். அல்லாஹ் அவர்களை சந்தோஷப்படுத்துவானா? எப்படி ஒரு பெண் குழந்தையை பிறந்தால் அல்லாஹ் சுபச்செய்தி என்று சொல்கின்றானோ, அதுபோன்று அல்லாஹு தாலா பெண்களின் மூலமாக, அவர்களுடைய பரக்கத்தின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்வை ரஹமத்துடையதாக ஆக்கி வைப்பானாக. இஸ்லாத்துடைய பெண்களை அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் துன்புறுத்தப்படுகின்றார்களோ, எங்கெல்லாம் இஸ்லாமிய பெண்கள் பாதிக்கப்படுகின்றார்களோ, அங்கெல்லாம் அல்லாஹுடைய ரஹமத்தை கொண்டு அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. வல்ல ரஹ்மான் நம்முடைய எல்லா விதமான அமல்களையும் ஏற்று, இந்த அரஃபாவுடைய நோன்பையும் ஏற்று, நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.